வணக்கம் மக்களே, வணக்கம். அதாவது Bigg Boss Tamil season 7ஓட ஃபினாலே நெருங்க நெருங்க அர்ச்சனா அவர்கள் தான் வின்னர் அப்படின்னு ஒட்டுமொத்தமா எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிட்டு, அப்போ சில பேருக்காக வேலை செய்யற கூட்டம் அது என்ன பண்ணுது அப்படின்னா, இவர் வந்து எப்படி அர்ச்சனாவுக்கு குரலை கொடுக்கலாம், இவர் வந்து எப்படி அர்ச்சனாவுக்கு பேசலாம், இவர் எப்படி அர்ச்சனாவை பத்தி சொல்லலாம் அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கு. அடே கடவுள் இருக்காடா, கடவுள் இருக்காரு. நீங்க யாரு, எப்படிப்பட்ட ஆளுகள் அப்படி என்பதை கடவுள் வந்து காமித்து கொண்டிருக்காரு. சரிங்களா? அதாவது அர்ச்சனா அவர்களுக்கு ஆதரவாக நம்ம இந்தியன் ஆர்மியில இருக்கிற ஒரு சோல்ஜர் ஒருத்தர்கள் அவருடைய ஃபீலிங்ஸ் அதை வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. அப்ப சில பேர் கதறானுங்க, இவர் வந்து எப்படி பேசலாம், இவர் வந்து இப்படி பேசலாம், அடுத்து இவர் பேசுவார் இவர் பேசுவார்னு. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து மனிதர்கள் அப்படின்ற ரீதியில சில கேள்விகளை கேட்கணும். அந்த கேள்விகள் இதுல கேட்கப்படும். சரிங்களா? அதே நேரத்துல இந்த மாதிரியான 4 ஆண்களோட எப்படிடா ஒரு பொண்ணு பேச முடியும்? விஷ்ணு, மணி, முக்கியமா தினேஷ், அப்புறம் வந்து இந்த விஜயவர்மா. சரிங்களா? ஸோ அது என்ன மேட்டர் அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது இன்று அர்ச்சனாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரி சில, அதாவது அந்த பெண்களுக்கு வரும் ஒரு ப்ராப்ளம் இருக்குல்ல, பீரியட் அப்படின்ற மாதிரி சில சகோதரிகள் சொல்லியிருந்தாங்க. சரி, அதையும் வந்து நம்ம பேசிடலாம். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, பல பேருக்கு இது சென்றடையணும் அப்படின்னு விரும்புகிறேன். முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே மக்களே, Bigg Boss Tamil சரித்திரத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு இராணுவ வீரர் வந்து இது வரைக்கும் ஒரு போட்டியாளருக்காக குரலை வந்து கொடுக்கல. வேற நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, செலிபிரிட்டிஸ் வந்து குரல் கொடுத்துருக்காங்க. பட் தமிழ் பிக் பாஸ்ல அப்படி நடந்திருக்கான்னு எனக்கு தெரியல. தெலுங்குல நான் பார்த்த சீசன் 4லேருந்து நான் பார்க்குறேன். மிஸ்டர் அபிஜித் அவர்கள் சீசன் 4 வின்னர். அவர் தான் அவ்வளோ ஹியூஜ். அந்த சீசன் தெலுங்குல வின் பண்ண நபர்களே அபிஜித் தான் பெரிய ஒரு மக்கள் சப்போர்ட்டர் வின் பண்ணவர். அவருக்கும் எனக்கு தெரிஞ்சு இராணுவத்திலிருந்து யாருமே வந்து குரல் கொடுக்கல. மலையாளத்திலையும் அப்படி நடக்கல. ஸோ சவுத்தில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிக் பாஸ் ஷோ போட்டியாளர் அவரை பற்றி ஒரு இராணுவ வீரர் வீடியோ போட்டு வெளியிட்டது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அது வந்து கண்டிப்பாக நான் கேட்குற கேள்வி, சில பேர் இவர் எப்படி இப்படி பேசலாம், இவர் ஏன் போடணும்னு, அவங்களும் மனுஷங்க தானேயா? ஏன் அவங்க பிக் பாஸ் ஷோ பார்க்கக்கூடாதா? இந்த பிக் பாஸ் அப்படின்றது மக்களோட வாழ்க்கையை பிரதிபலிக்குது அப்படின்றாங்க. இந்த இப்போ நாடகம், இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இந்த ஒரு நாடகம் ஒன்று வந்துச்சு, அதில் அன்னிக்காரி தான் வில்லி ரோல் பண்ணுவான். அப்போ அந்த அன்னிக்காரியோட வில்லத்தனம் அதிகமாக இருக்கும். இந்த உறவு முறைக்கு மரியாதை கொடுக்காம அவனை போட்டு தள்ளு இவனை போட்டு தள்ளு அப்படின்னு மக்கள் குரலை கொடுத்து அதுக்கப்புறம் அந்த அன்னிக்காரியோட அப்படியான செய்கைகள் குறைக்கப்பட்டது. இப்போ ஒரு நாடகத்துக்கே மக்கள் குரலை கொடுக்குறாங்க ஏன் அப்படின்னா, சமூகத்தில் சில சில மாற்றங்களை ஏற்படுத்திடும், உறவு முறைகளுக்கு மரியாதை இருக்காது, தப்பான எக்ஸாம்பிளா போயிடும் அப்படின்னு. அப்ப பிக் பாஸ்ன்றது ரியாலிட்டி ஷோ, எத்தனை குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பாக்குறாங்க. அப்ப அங்க யார் டிசர்விங்கோ அங்க அவங்களுக்கு டைட்டில் போறதுதான் ஒரு பாடமா இருக்கும். அப்ப பார்க்குற எல்லாருக்குமே பேசுறதுக்கு உரிமை இருக்கு, அவங்களோட ஃபீலிங்கை வந்து வெளிப்படுத்துறதுக்கு உரிமை இருக்கு. அண்ட் அடுத்தது கமல்ஹாசனே டைரக்டா வந்து மாயாக்கு சொம்பு தூக்குறாரு, பிஆர் வேலை பார்க்குறாரு. பிக் பாஸே மாயாக்கு பிஆர் வேலை பார்க்குறாரு. விஜய்வர்மான்ற ஒரு போட்டியாளர் தனக்கு ஓட் போடு அப்படின்னு சொல்லாம மாயாக்கு ஓட் போடு அப்படின்றாங்க. உள்ளுக்குள்ள போய் என்னங்கடா பேசுறீங்க? உங்களுக்கு மாயாக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி தண்ணியா? ஒண்ணுமே இல்லையடா நீங்க பேசுறதுல. ஏண்டா? ஓ, காசு வராதா? பேமெண்ட் வராதா? நீங்க சப்போர்ட் பண்ற ஆள் வின் பண்ணாட்டா உங்களுக்கு காசு வராதா? அதான் இப்படி என்ன பேசுறேன்னு தெரியாம பேசி கொண்டிருக்கீங்களாடா? ஸோ அப்ப ஒன்னே ஒன்று மக்களே, இவனுங்க எவ்வளவு தூரம் பயிர் எறிகிறானுங்கன்னா, உள்ளுக்குள்ள இருக்க இந்த மாயா, விஷ்ணு, தினேஷு, அப்புறம் இந்த விஜயவர்மா, மணி, இவனுங்கெல்லாம் அர்ச்சனாவை பார்த்து எரிகிறது, பொறாமப்படுறது, அது நம்ம பார்க்கக்குள்ள தெரியுது. ஆனா வெளியில சில பேர் இப்ப பதுங்கி இருந்து படிப்பா வெளியில வர்றாங்க, அர்ச்சனாவை பற்றி இவர் பேசக்கூடாது, அர்ச்சனாவை பற்றி இவர் பேசக்கூடாது. அவனுங்களெல்லாம் தின்றது, வயசு போறது, வளர்றது அவ்வளவுதான். ஆனா அறிவுன்றது கொஞ்சம் கூட இல்லை, சரிங்களா? அது என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. பட் அவனுங்களே அவங்களோட மூஞ்சியை போட்டு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி ஊரே கழுவி ஊத்துது, என்னடா பேசுற நீயே அப்படின்னா. ஸோ இங்கேயும் அர்ச்சனா அவர்களுடைய உண்மைதான் ஜெயிச்சிருக்கு, சரிங்களா? ஸோ அர்ச்சனா அவர்களுக்காக குரல் கொடுத்த நம்ம சகோதரர் இந்திய ஆர்மியில இருக்கிற நண்பருக்கு சல்யூட் சார். ஸோ கண்டிப்பா மனுஷனா இருந்தா ஒரு அநீதி நடக்கக்குள்ள நமக்கு குரல் கொடுக்கணும்னு தோணும். எந்த ஒரு பிக் பாஸ்லையுமே இல்லாத அளவுக்கு அநீதி அர்ச்சனான்ற அந்த பெண்ணுக்கு, 25 வயது பெண்ணுக்கு நடந்து கொண்டிருக்கு. அந்த பெண்ணோட நல்லதுகள் மறைக்கப்பட்டு, அவங்க பண்ற விடயங்கள் மறைக்கப்பட்டு, ஒரு தீமைக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படுது, நன்மையை வந்து முடக்க பார்க்குறாங்க. ஸோ அப்ப சமூகத்தில் இருக்க ஒவ்வொருத்தருமே குரல் கொடுப்பார்கள். ஏன்னா மனுஷனா இருக்கிறதுக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும். அதைத்தான் அவர் வெளிப்படுத்தினார். அது நம்ம பாராட்டணும். பிக் சல்யூட் சார், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ அர்ச்சனா அவர்கள் வந்து மாயாவோட பேசுறாங்க. ஏன் மாயாவோட பேசுறாங்கன்னு ஃபர்ஸ்ட்டு என்னோட வீடியோவில் நான் 3 வருஷமா சப்போர்ட் பண்ற நபர்கள் ஆரம்பத்திலேயே நான் சில பேரை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். அவங்க தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் நல்லவங்களா இருப்பாங்க. பிரதீப் அவர்கள் போனதுக்கு அப்புறம் என்னுடைய சப்போர்ட் ஃபுல்லாக அர்ச்சனா அவர்களுக்கு தான் போனது. She is the one is real. Archana அவர்களிடம் ஃபேக்னஸ் இல்லை. அர்ச்சனா அவர்களிடம் இந்த பகைமை, வன்மம், இவன் இப்படி பண்ணிட்டா நான் இப்படி பண்ணணும் அப்படி என்பதில்லை. அந்த பொண்ணு ரியலா இருக்காங்க, சரிங்களா? ஒருத்தன் தப்பு பண்ணா அதை கண்டிப்பா தட்டி தட்டி கேட்பாங்க, ஃப்ரெண்டா இருந்தாலும் எதிரியா இருந்தாலும். ஒருத்தன் நல்லது பண்ணா ஃபர்ஸ்ட் போய் பாராட்டுவாங்க, அது ஃப்ரெண்டா இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும். அவங்களுக்கு இப்படித்தான் இருக்கணும், இப்படியா இருக்கணும் இல்லை, அவங்க அவங்களா இருக்காங்க, சரிங்களா? அதே நேரத்தில் அந்த வீட்டுக்குள்ள இப்ப 6 பேர் தான் இருக்கு. அதுல ஒரே ஒருத்தங்க தான் பொண்ணு, அது மாயா. சரிங்களா? அர்ச்சனா அவர்களுக்கு மாயாவை பத்தி தெரியாது, பிரதீப்புக்கு அவங்க பண்ண துரோகம் எல்லாம் தெரியாது, அவங்க அண்ட் கமல்ஹாசனை பத்தியும் அவங்களுக்கு தெரியாது. கமல்ஹாசன் மாயாவை புகழ்ந்து கொண்டிருக்கார், பொய்யான பின்பத்தை கிரியேட் பண்ணி கொண்டிருக்காங்க. அர்ச்சனா எப்பயுமே வாழ்க்கையில தன்னை விட ஒரு வயது மூத்தவராக இருந்தா கூட அவங்க சொல்ற விடயத்தை கேட்பாங்க, அது கரெக்டா இல்லையான்னு அவங்க திங்க் பண்ணி முடிவெடுப்பாங்க. அப்ப கமல்ஹாசன் என்றவர் ஒரு லெஜெண்ட் அப்படின்னு தான் அவங்க பார்த்தாங்க. நவம்பர் 4க்கு முதல் நாங்களும் அப்படித்தான் நினைச்சு கொண்டு இருந்தோம். ஆனா கமல்ஹாசன் இப்படி ஒரு துரோகம் பண்ணுவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. கமல்ஹாசன் மாயாஹாசனா மாறினது நவம்பர் 4க்கு அப்புறம். அப்ப அந்த பொண்ணோட சிச்சுவேஷன்ல இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த விஷ்ணு, தினேஷ், மணி, விஜயவர்மா இந்த 4 பேரும் எவ்வளவு தூரம் அர்ச்சனா வெறுக்கிறாங்க, அர்ச்சனா மீது பொறாமையா இருக்காங்க அப்படி என்பதற்கு நேத்து நைட்டு ஃபுல்லா அவங்க மிக தரக்குறைவான வார்த்தைகளை அர்ச்சனாவை பத்தி பேசியிருக்காங்க. அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்றவர்களை கேவலமா பேசியிருக்காங்க. இந்த முக்கியமா இந்த விஷ்ணு, தினேஷ் அப்படின்றவர்கள். அப்ப அர்ச்சனாவை பார்த்தாலே வன்மத்தின் உச்சமா இருக்காங்க. அப்ப இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அர்ச்சனா அவர்களுக்கு பீரியட் அப்படின்ற மாதிரி லைவ்ல பார்க்கக்குள்ள மாயா கிட்ட அர்ச்சனா அவர்கள் உரையாடின விதம், அதாவது உட்கார்ந்து பேசுங்க, வயிற்றை கொஞ்சம் தடவுங்க, சுடுதண்ணி வச்சு ஒத்தனை கொடுங்க அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள். அப்ப என்னுடைய அக்கா வந்து சொன்னாங்க, ஒரு வேளை அர்ச்சனா அவர்களுக்கு பீரியட் தெரியல அப்படின்னு. அப்ப அவ்வளோ டார்ச்சர், அவ்வளோ இதுல கூட அப்ப அந்த பொண்ணு அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை கரெக்டா இருக்கு. இன்னைக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கில் கரெக்டா பர்ஃபெக்டா பேசுனா அர்ச்சனா மட்டும்தான் கரெக்டா சொன்னாங்க. மக்களின் குரலாய் அர்ச்சனாவின் குரல் ஒலித்தது. அப்ப இப்படி வன்மம் பிடித்த அந்த 4 ஆண்களோட அர்ச்சனா எப்படி பேச முடியும்? அப்படி இருந்தும் அர்ச்சனா அவர்கள் அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவன் தினேஷ் சொல்லுவான், வா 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 வந்து பாட்டு பாடு அப்படின்னு. அர்ச்சனா அவர்கள் வந்து பாட்டு பாடுவாங்க. அர்ச்சனா மனசுல எந்த வன்மமுமோ எந்த இதுவுமே இல்லை மக்களே, சரிங்களா? எந்த இதுவுமே இல்லை. ஸோ தினேஷ் வந்து அர்ச்சனாவை பார்க்கக்குள்ள அவருக்கு வந்து அர்ச்சனா என்ற ஒரு முகத்தை விட அந்த 50 லட்சம் தான் அவரோட கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா அவருக்கு தெரியும் அர்ச்சனா வின்னர்னு, சரியா? ஸோ அப்போ அந்த வின்னர் இல்லை அப்படின்னா எப்படியாவது நமக்கு கிடைக்குமேன்ற ஒரு இதில் தான் இவ்வளவு கேவலமாக பண்ணுறாரு. இவனுங்க பண்ணுற பித்தலாட்டம், போலித்தனம், பொய்யான இது எதையும் அர்ச்சனா பண்ணல. அவங்க உண்மையா இருக்காங்க. அதனாலதான் கோடிக்கணக்கான மக்கள் அர்ச்சனா பக்கம் நிற்கிறாங்க, சரிங்களா? இதை தெரியாம எவனும் என்கிட்ட கமெண்ட் பண்ணா பிளாக் தான். நீ அர்ச்சனாவை பற்றி தப்பா பேசுறான்னா நீ என்னோட லிஸ்ட்ல மனுஷனே இல்லை, சரியா? லைவ் பாக்குறவங்களுக்கு அர்ச்சனானா யாருன்னு தெரியும். அப்படி அர்ச்சனான குணத்தை ஒருத்தன் புரிஞ்சு கொள்ள முடியலன்னா என்னோட லிஸ்ட்ல அவன் மனுஷனே இல்லை. அவனுக்கு அவன் காசுக்கு வேலை செய்வான், இல்லை அப்படின்னா அர்ச்சனா மீது இருக்கிற பொறாமையில வந்து கமெண்ட் பண்ணுவான், தினேஷை போல, விஷ்ணுவை போல, மாயாவை போல. அப்படிப்பட்டவங்களுக்கு என்னோட கமெண்ட் செக்ஷன்லையும் சரி என்னோட சேனல்லையும் சரி இடமில்லை, பிளாக், சரியா? கமெண்ட் எல்லாம் இருக்காது. ஸோ இந்த சீசன் 7ஓட deserving title winner one and only Archana அவர்கள். ஸோ இந்த விடயத்தை நம்ம பேச ஆசைப்பட்டோம், பேசியிருக்கோம்.
நான் லைவ் பார்த்து தான் பேசுவேன் மக்களே. இந்த எபிசோட்ல கட்டிங் கிட்டிங் எல்லாம் தெரியும், அதனால நான் எபிசோட் பார்க்கல. எபிசோட்ல அர்ச்சனா அவர்கள் பேசின லைவ்ல பேசுகிற எல்லா விடையும் வந்திருக்கா இல்லையான்றதை கொமெண்ட்ல ஒருக்கா சொல்லுங்க முடிஞ்சா. ஸோ அர்ச்சனா ராக்கிங், சரிங்களா? கடவுள் சக்தி மக்கள் சக்திக்கு முன்னுக்கு எந்த அரசியல் சக்தியோ இல்லை பண சக்தியோ செலிபிரிட்டி சக்தியோ ஏடுபடாது, சரிங்களா? அர்ச்சனாவின் பக்கம் கோடி மக்கள் நிற்கிறார்கள். அது ஓட்டிங்லேயே நமக்கு பார்க்க முடியும். ஸோ ஓகே மக்களே, அர்ச்சனாக்கு ஹாட்ஸ்டாரில் ஓட் போடுங்க, மிஸ்கால் ஓட் போடுங்க, அதுக்கப்புறம் அன்அஃபிஷியல்லையும் ஓட்டை வந்து போட்டுருங்க, சரிங்களா? நன்றி.